NEWS twenty three Tamil செய்திகள். டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி தமிழ் மாத கார்த்திகை பௌர்ணமி அன்று ஓம்சக்தி புற்று அம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவம் மற்றும் மக்கள் நலனுக்காக வேள்வி பூஜைகள் விழா நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த பெரிய பட்டறை பகுதியில் உள்ள ஒம் சக்தி புற்று அம்மன் ஆலயத்தில் தமிழ் மாத கார்த்திகை மாத பெவுர்ணமி தினத்தின் அன்று அம்மனுக்கு ஆலயம் நிர்வாகம் ஊஞ்சல் உற்சவும் மறுநாள் காலை மக்கள் நலனுக்காக வேள்வி பூஜை விழா ஏற்பாடுகளை செய்து இருந்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த ரயில்வே ஸ்டேஷன் அருகே உள்ள பெரிய பட்டறை பகுதியில் உள்ள ஓம் சக்தி புற்று அம்மன் ஆலயத்தின் விழா ஓம் சக்தி ராணியம்மா அவர்கள் தலைமையில் இந்த விழா நடைபெற்றது. இந்த விழாவில் அனைத்து ஊர்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் விழாவில் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு வந்தனர். அப்போது ஆலயத்தில் மாலை ஏழு மணியளவில் மூலவர் சிலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அம்மனுக்கு பூவால் அலங்கரிக்கப்பட்டு தீபாராதனைகள் நடைபெற்றது. பக்தர்களுக்கு அம்மன் காட்சியளித்தார். பக்தர்களால் ஓம் சக்தி புற்று மாரி அம்மனை உற்சவர் சிலையை ஊஞ்சலில் அமைக்கப்பட்டு பம்பை மேலத்துடன் அம்மன் ஊஞ்சல் உற்சவத்தை கண்டு மகிழ்ந்தனர். மறுநாள் விடியற்காலை நான்கு மணி அளவில் மக்கள் நலனுக்காக வேண்டி வேள்வி பூஜை தமிழ் மந்திரங்களால் உச்சரிக்கப்பட்டு இந்த பூஜை நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் குழந்தை வரும் திருமணம் தடை கடன் பிரச்சினைகள் போன்ற தடைகள் இருந்து நீங்க வேண்டும் என இந்த வேள்வி பூஜைகள் அம்மனை வழிபாடு பக்தர்கள் இந்த வேள்வி விழாவில் கலந்து கொண்டனர். புற்று அம்மன் திருக்கோயிலில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அனைவருக்கும் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. இத்துடன் இந்த செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
முழிக்கிறா அங்க பாரு, அம்மா வாரி கொடுக்கிற கைய பாரு, அந்த வானச்சவப்புல கன்னம் பாரு, அம்மம்மா பூஞ்சிரிப்புல புல்லரிக்குதம்மா. அம்மா கண்ணில் தெரியுதே வீரதீபம், அவ சங்கு கழுத்துதான் பவளமாகும். எங்க அம்மா எழுந்துட்டா கொலவைய போடு பண்ணாரி, மாவாரி கொடுக்கிற கைய பாரு, அந்த வானச்சவப்புல கன்னம் பாரு, அம்மம்மா பூஞ்சிரிப்புல புல்லரிக்குதம்மா. அம்மா கண்ணில் தெரியுதே வீரதீபம், அவ சங்கு கழுத்துதான் பவளமாகும். எங்க அம்மா எழுந்துட்டா கொலவைய போடு பண்ணாரி.
பம்பச்சத்தம் முழங்கும் வேளையில் பம்பரமாடிக்கிட்டு பாப்ப புத்து நீங்கி வந்த பைரவி நான் பாரடி அம்மா. வேப்பஞ்சேலை இடுப்பில் கட்டுற வஞ்சியர்க்கு வாழ்வு தந்து வாழ வைக்க என்னை விட்டா வையத்திலே யாரடி அம்மா. கருங்கல்ல சிலதான்னு எளிதா நீயும் நினைக்காதே.